ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.5இல் 4th sum. Question பாருங்கள். தீர்க்கன்னு சொல்லிட்டு 2 root of x divide by a plus 3 root of a divide by x equal b divide by a plus 6a divide by b. ஆக்சுவலாக இந்த கொஷினை கொடுத்துட்டாங்க. இதை நம்ம வந்து சமன்பாடு வடிவத்தில் மாற்றி இதுக்கான ஆன்சர் என்ன, அதாவது எக்ஸ்னோட வேல்யூ என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. வாங்க கண்டுபிடிக்கலாம். பாருங்க, இப்போது கொஷினில் கொடுத்தது நம்ம எடுத்து எழுதியாச்சு. முதல்ல இந்த ரூட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் ஒய்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட் இந்த எக்ஸ் டிவைட் பை ஏ அப்படின்றத வந்து ஒய் அப்படின்னு எடுக்க போகிறோம். டிவைட் பை ஏ, இதை வந்து ஒய்னு எடுக்கணும். சரிங்களா? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஏ டிவைட் பை எக்ஸ்ன்னு இருக்குது. இது அப்படியே வந்து தலைகீழாக இருக்கிறதுனால எக்ஸ் டிவைட் பை ஏன்னா ஒய் கீழே வந்து ஒன்றுக்கு தான் அர்த்தம். இது தலைகீழாக இருக்கிறதுனால இதை வந்து 1 டிவைட் பை ஒய் அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போது இந்த இதை வந்து இங்கே அப்ளை பண்ண போகிறோம். ரூட் ஆஃப் அப்ளை பண்ணும்போது இங்கே என்ன வரும்? இந்த 2 அப்படியே வரும். ரூட் எக்ஸ் டிவைட் பை ஏக்கு பதிலாக நம்ம ஒய்னு எடுக்க போகிறோமா, அப்போது 2 ஒய்னு வரும். Plus 3 root a divide by எக்ஸுக்கு பதில் எடுக்க போகிறோம், 1 டிவைட் பை ஒய்னு எடுக்க போகிறோம். இப்போ 1 divide by y equal b divide by a plus 6a divide by b. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போ இங்கே 3 இருக்குது, இங்கே 1 இருக்குது. இது வந்து பெருக்கல்ல இருக்குங்களா? இப்போ 3 இருக்குது, 1 இருக்குது. இப்போ பெருக்கணும். அப்போ பெருக்கும்போது என்ன வரும்? இந்த 2 ஒய்ன்றது அப்படி வரும். இங்கே வந்து 3 டிவைட் பை ஒய் ஈக்குவல். இப்போ இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். சரிங்களா? பெருக்கும் போது b into b b square, சென்டரில் ப்ளஸ் அப்படியே வரும். 6a into a 6a square divide by a into b ab அப்படியே இருக்கும். சரிங்களா? இப்போது இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். எதுவுமே இல்லை, கீழே வந்து ஒன்றுக்கு அர்த்தம். குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது 2y into y 2y square, இந்த ப்ளஸ் அப்படியே வரும். 1 இன்ட்டு 3 3 டிவைட் பை 1 இன்ட்டு ஒய் ஒய் அப்படியே வரும். ஈக்குவல் பி ஸ்கொயர் ப்ளஸ் 6a square divide by ab. இந்த ரெண்டு இடத்துலையும் பாருங்கள், கீழே வந்து டிவைட் பை, அதாவது வகுத்தில் இருக்குங்களா, வகுத்தில் இருக்கிறது இந்த ஒய் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வரும். இந்த ஏபி ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வரும். ஏன்னா வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல மாறும். அப்போது ab into 2y square plus 3.
ஈக்குவல் இந்த ஒய் இந்த பக்கம் வரும்போது y into b square plus 6 a square. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஏபி எடுத்து இது ரெண்டு கூடயும் பெருக்கணும். இப்போ ஏபி இங்கே 2 ஒய் ஸ்கொயர் இருக்குது. அப்போ பெருக்கும் போது என்ன வரும்? 2 ஒய் ஸ்கொயர் ஏபின்னு வருமா? இங்கே ஏபி எடுத்து 3 கூட பெருக்கும் போது 3 இன்ட்டு ஏபின்னு வருமா? ஈக்குவல் இந்த ஒய் எடுத்து பி ஸ்கொயர் கூட பெருக்கும் போது பி ஸ்கொயர் இன்ட்டு ஒய்னு வரும். ப்ளஸ் இந்த ஒய் எடுத்து 6 ஏ ஸ்கொயர் கூட பெருக்கும் போது 6 ஏ ஸ்கொயர் இன்ட்டு ஒய்னு வருமா? இப்போ இந்த டேர்ம் எல்லாம் ஒரே பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாம். இருக்கும்போது இது ஆர்டராக எழுதும் போது எப்படி எழுதும் தெரியுமா? 2 ஏபி ஒய் ஸ்கொயர்னு வரும் இந்த ஆர்டர் ஃபார்மில். ப்ளஸ் 3 பி ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வரும். இப்போ minus b square y minus 6 a square y equal 0. சரிங்களா? இப்போ இது எடுத்து எழுதியாச்சு. இது ஆர்டராக எழுதிக்கலாம். இப்போது ஒய் ஸ்கொயர் ஒய் அடுத்து வந்து ஏ 3 ஏபி அதாவது மாறிலி அப்படின்னு சொல்லுவோம். இப்போது 2 ஏபி ஒய் ஸ்கொயர் அடுத்து பாருங்கள் minus b square into y minus 6 a square y plus 3 ab equal 0. இப்போது இது ஒரு டேர்மாகவும் இது ஒரு டேர்மாகவும் எடுத்துக்கலாமா? இப்போ இதில் என்ன காமனாக வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் இதுலேயும் பாருங்க காமனாக பிஒய் இருக்குது. இப்போ பிஒய் வெளியே எடுத்துக்கலாம். பியும் ஒய்யும் வெளியே எடுத்துட்டோம்னா உள்ள என்ன இருக்கும்? 2 இருக்கும், ஏ இருக்கும். பியை வெளியே எடுத்துட்டோம். இங்கே 2 ஒயில் ஒரு ஒய் வெளியே எடுத்துட்டோம். இப்போ உள்ளே வந்து ஒரு ஒய் இருக்கும். மைனஸ் இங்கே 2 பி இருக்குது, ஒரு பி வெளியே எடுத்துட்டோம். இப்போ உள்ளே ஒரு பி இருக்கும், ஒரு ஒய் இருக்குது, அதை வெளியே எடுத்துட்டோம். சரிங்களா? அப்போது இப்போ இங்கே என்ன வந்திருக்கோ அதுதான் இங்கேயும் வரும். அப்போ கண்ணை மட்டும் எடுத்து எழுதிக்கலாம். எழுதும் போது 2ay minus B அப்படின்னு வருமா? அப்போ இந்த டேர்ம் இருக்கும்போது நம்ம வெளியே என்ன எடுத்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒய்யும் அப்படியே இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஏ இருக்குது. அப்போ ஒரு ஏவை நம்ம வெளியே எடுத்திருப்போம். இங்கே 6 இருக்குது, இங்கே 2. அப்போ காமனாக 3 எடுத்திருப்போம். 3 2 6 A into A A square வந்து ஒய் அப்படியே இருக்குது. இங்கே மைனஸ் இருக்கா? அப்போது இங்கே மைனஸ் தான் வெளியே எடுத்திருக்கோம். ஏன்னா மைனஸ் 3 இன்ட்டு 2 மைனஸ் 6 மைனஸ் வந்துடுச்சா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடுச்சு. மைனஸ் 3 ஏ இருக்குது, மைனஸ் பி இருக்குது. பெருக்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், 3 ஏபி அப்படி வந்துடுச்சா? ஈக்குவல் 0. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் இதை எடுத்து எழுதும் போது என்ன வரும்?
2ay minus b இது ஒரு டேர்ம், இது ரெண்டும் ஒரு காரணியாக வரும். By minus 3a equal 0 அப்படின்னு கிடைக்குமா? இது எடுத்து எழுதும் போது 2ay minus b equal 0 comma by minus 3a equal 0 அப்படின்னு கிடைக்கும். இப்போ மைனஸ் பி ஈக்குவல் வரும்போது ப்ளஸ்ஸாக வருமா? இப்போ 2ay equal plus b. நமக்கு ஒய் மட்டும்தான் வேணும். இப்போ ஒய் மட்டும் வச்சுட்டு இந்த 2a பெருக்கல் இருக்கா, ஈக்குவல் வரும்போது வகுத்தலில் வரும், வகுத்தல் 2a. சரிங்களா? அதே போல் இதுவும் பிஒய் இருக்குது, மைனஸ் 3a இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 3ஏவாக மாறும். இங்கே ஒய் இருக்கா, ஒய் மட்டும் தான் வேணும். ஒய்யை வச்சுட்டு இந்த பிஏ வந்து இந்த பக்கம் அனுப்பும்போது பெருக்கலுக்கிறது வகுத்தில் வரும், 3a divide by பின்னு வருமா? ஸோ ஒய் நல்ல வெளியே கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம வந்து என்ன எடுத்துருக்கோம், ரூட், அதாவது எக்ஸ் டிவைட் பை ஏக்கு பதில் தான் ஒய்னு எடுத்திருக்கோம். நமக்கு ரெண்டுமே வந்து ஒய்னோட வெளியே கிடச்சிருச்சு. அப்போ இந்த ஒய்ன்றத என்ன பண்ணலாம், root of x divide by apply பண்ணிக்கலாமா? அப்ளை பண்ணும்போது பி டிவைட் பை 2ஏன்னு வரும். அதே போல் சேம் இதுவும் பார்த்தீங்கன்னா root of x divide by a. ஏன் நமக்கு வந்து 1 பை வந்து ஒய் கிடைக்கல, ரெண்டுமே ஒய் தான் கிடச்சிருக்கு. அதனால் ரெண்டுத்துக்கும் எக்ஸ் டிவைட் பை இதை அப்ளை பண்ண போகிறோங்க. 3a divide by b. ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து எக்ஸ்னோட வேல்யூ வேணும். அதுக்கு முன்னாடி இந்த ரூட் இருக்குது, ரூட் வந்து கேன்சல் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலான்னா இருபுறமும் வர்க்கப்படுத்தணும். இருபுறமும் வர்க்கப்படுத்தும் போது ரெண்டு பக்கமும் ரூட் எடுக்கணும். சரிங்களா? அப்போது root x divide by a square பண்ணும்போது பாருங்க, square equal b divide by 2a whole square. இந்த ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா எக்ஸ் டிவைட் பை ஏ வரும். இந்த ஸ்கொயர் எடுத்து உள்ளே பெருக்கும் போது b square divide by 2a whole square அப்படின்னு கிடைக்குமா? நெக்ஸ்ட் பாருங்கள், x divide by a equal b square. உள்ள ஸ்கொயர் பண்ணும்போது 2 இன்ட்டு 2 2 ஸ்கொயர்னு வரும். 2 இன்ட்டு 2 அதாவது 2 ஸ்கொயர் இன்ட்டு ஏ ஸ்கொயர்னு வரும். 2 ஸ்கொயர் பண்ணால் 4, ஏ ஸ்கொயர் அப்படியே வரும். நமக்கு எக்ஸ் மட்டும் வேல்யூ மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு ஏ இந்த பக்கம் அனுப்பும்போது வகுத்தில் இருக்கிற ஏ இந்த பக்கம் வந்தால் பெருக்கல்ல வரும், பெருக்கல் ஏன்னு வரும். இங்கே ஆல்ரெடி ஏ ஸ்கொயர் இருக்குது, இது வகுத்தல் இது பெருக்கல். ஒரு ஏவுக்கும் ஒரு ஏவுக்கும் கேன்சல் ஆயிரும். இங்கே ரெண்டு ஏருக்கு ஒன்று கேன்சல் ஆயிடுச்சு. அப்போது எக்ஸ்னோட value b square divide by 4a அப்படின்னு கிடச்சிருக்கு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அதே போல் பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிறத சால்வ் பண்ண போகிறோம். சேம் இதுவும் பாருங்கள், அதே போல் தான் ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். வர்க்கப்படுத்தும் போது என்ன ஆகும், X divide by a whole square equal 3a divide by b. உங்களுக்கு தேவைன்னா இருபுறம் வர்க்கப்படுத்தணும், இங்கேயும் நீங்கள் எழுதிக்கலாம். ஹோல் ஸ்கொயர். இந்த ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா எக்ஸ் டிவைட் பை ஏ மட்டும் வரும். ஈக்குவல் இங்கே வந்து 3a square divide by b square அப்படின்னு கிடைக்கும். X divide by a equal இப்போது 3 ஸ்கொயர் ஏ ஸ்கொயர்னு வருமா? 3 ஸ்கொயர் போனால் 3 இன்ட்டு 3 9, ஏ ஸ்கொயர் அப்படியே வரும், டிவைட் பை பி ஸ்கொயர். நமக்கு எக்ஸனோட வேல்யூ மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸை வச்சுட்டு இந்த பக்கம் வந்து வகுத்தில் இருக்கிறையே இந்த பக்கம் பெருக்கல்ல வருமா? அப்போ 9 a square divide by b square into a. X equal இங்கே 9 இன்ட்டு ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு ஏ இருக்குது, அப்போ பெருக்கணும், ஏன்னா பெருக்கல்ல தான் இருக்குது. 9 a cube divide by b square. So final answer இதுக்கு மேலே சுருக்க முடியாது, நமக்கு எக்ஸ்னோட வேல்யூ அந்த கிடச்சிருச்சு. ஃபைனலாக என்ன பண்ணுறீங்க, தீர்வுகள்னு சொல்லிட்டு b square divide by 4a comma 9a cube divide by b square அப்படின்னு பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel.